ஐயப்ப பக்தர்கள் மறந்தும் கூட இந்த கார்த்திகை மாதத்தில் சில தவறுகளை மட்டும் செய்து விடாதீர்கள். நீங்கள் ஐயப்ப பக்தராக இருந்தால் இந்த வீடியோவை லைக் செய்து சாமியே ஐயப்போ என்று பதிவிட்டு எங்களின் இந்த Pothunalam சேனலை subscribe செய்து கொள்ளுங்கள். கார்த்திகை மாதம் புதிதாக கல்யாணமானவர்கள் அமாவாசை, ஏகாதசி, பௌர்ணமி, அஷ்டமி, நவமி போன்ற நாட்களில் தாம்பத்தியம் வைத்துக் கொள்ளக்கூடாது. இந்த மாதத்தில் புதிதாய் வாகனம் மற்றும் நிலங்கள் வாங்கக்கூடாது. கார்த்திகை தீபம் ஏற்றும் வரை சுப காரியங்களை செய்வது அல்லது தொடங்குவது நல்லதில்லை. கார்த்திகை மாதம் ஐயப்பனுக்கு விரதம் இருப்பவர்கள் தரையில் பாய் இல்லை துண்டு விரித்து மட்டுமே தூங்க வேண்டும். கார்த்திகை மாதத்தில் நீங்கள் பயன்படுத்திய விளக்குகளை யாருக்கும் தானம் கொடுக்கக்கூடாது. இது பிரம்மஹத்தி தோஷத்தை உண்டாக்கும். பயன்படுத்திய பழைய வெண்கல பாத்திரங்களையும் தானம் செய்யக்கூடாது. இந்த மாதத்தில் விளக்கு புதிதாய் வாங்கி தானம் செய்தால் ஏழரை சனியிலிருந்து விடுபெறலாம். அதேபோல் கோவிலை சுத்தம் செய்தால் தோஷங்கள் நீங்கும். இதுபோல் நிறைய ஆன்மீக தகவல்களை பெற எங்கள் Pothunalam சேனலை subscribe அண்ட் லைக் செய்து கொள்ளுங்கள்.